ஒரு வாரத்துக்கு இனி அவசர அவசரமான சமையல், பரபரப்பான சமையல் எல்லாத்துக்கும் வந்து லீவ் விட்டாச்சு. இனி வந்து ஒரு வாரத்துக்கு செம ஜாலி தான். காரணம் லீவ் விட்டாச்சுங்க ஸ்கூலு. என் பொண்ணு நேற்று சொல்லும் போதே மனசுக்குள்ளே அப்பாடா அப்படின்ட்டு பெருமூச்சு வந்து விட்டாச்சு. இன்றைக்கி காலையில் லேட்டாக தான் வந்து எந்திரிச்சோம். சரி டக்குன்னு இட்லி ஊற்றிட்டு குருமா வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு குருமாவை சேர்த்தே வந்து வச்சுட்டேன் மதியானத்துக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு வேலையெல்லாம் சமைச்சிட்டு இருக்க முடியாது, சுத்தம் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே இட்லியும் குருமாவும் சேர்த்து வச்சாச்சு. பாப்பா பச்சை மிளகா கருவேப்பிலை இது எல்லாத்தையும் அறுத்துட்டு வர சொல்லியிருந்தேன். சூப்பராக வந்து ஒரு குருமா வச்சாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் நாலு பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, ரெண்டு கிராம்பு, அப்புறம் ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு, கல்பாசி, அதுக்கப்புறம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு நாலு பெரிய தக்காளியும் போட்டு உப்பு போட்டு நல்லா தக்காளியில் வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்தால் சூப்பரான குருமா தயார். கொத்தமல்லி தழை இருந்தால் போடலாம், கொத்தமல்லி தழை இல்லை இருந்தாலும் குருமா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இட்லியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் தாங்க எடுத்தார். எப்பயுமே இட்லி ஊற்றுறது என் வேலை, அவர் எடுக்கிறது அவருடைய வேலை. ஏன்னா உட்காந்துட்டு இப்படி எடுக்கும்போது கையில் மணிக்கட்டு சுற்றுமா, அதனால அவர் தான் வந்து எடுப்பார். சுட சுட இட்லி குருமா சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. காலையில் சாப்பிட்டாச்சு. மதியானத்துக்கு குருமா இருக்குது, இட்லி தீந்து போச்சு, அதனால மதியானத்துக்கு இட்லியை மட்டும் ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு டிஃபன் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஓர ஒதுங்க எடுத்து வச்சுட்டு சுத்தம் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் சன் மியூசிக்கை போட்டாச்சு. நம்ம நைன்டி கிட்ஸ் பாட்டை போட்ட உடனே ஷாஜகான் பாட்டு தான் சூப்பர் சூப்பராக தூள் பாட்டெல்லாம் போட்டாங்க. தூள் கிளப்பிட்டு வேலையை ஆரம்பிச்சாச்சு. ரெண்டு நாளாக சரியாக வீடியோ போட முடியலங்க. காரணம் இந்த ஆயுத பூஜைக்கெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறதுனால வீடியோ எடுக்கவும் முடியல, போடவும் முடியல. சற்று உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, அதனால சரியில்லைன்னு சொல்லிட்டு படுத்தே இருக்கவும் கூடாது. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன், அதுக்கப்புறம் சரியாக போயிருச்சு. ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வேலை பார்க்க வேண்டியது. அப்புறம் இந்த வேலையில யார் பார்க்கறது, அதனால வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.